பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லலிதாவுக்கு பேத்தி பிறந்து மாச கணக்காகுது. இன்னைக்கு தான் பார்க்க நேரம் கிடைச்சது. ஏன் இத்தனை நாள் ஆச்சுன்னு லலிதா கோவிச்சுக்க போறா.
யாரு, செல்வியா? என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு காத்து இந்த பக்கம் வீசுது?
என்ன லலிதா இப்படி பேசுற? நான் உன் வீட்டுக்கு வந்ததே இல்லையா என்ன?
வந்திருக்க வந்திருக்க. அப்ப ரொம்ப நாள் கழிச்சு காத்து வீசுதேன்னு சொல்லவா?
கோவிச்சுக்காத லலிதா, உனக்கு தான் தெரியுமே, எங்க பண்ணைய விரிவுபடுத்தினதால ரொம்ப நேரம் அதுக்கே செலவாயிடுது.
இப்படி சொன்ன பிறகு என்னால வேற என்ன பேச முடியும்? சரி, உள்ள வா செல்வி, இப்படி உட்காரு. சொல்லு, எப்படி இருக்க, என்ன விசேஷம்?
நான் நல்லா இருக்கேன். உன் பேத்திய பார்க்க தான் வந்தேன். எங்க சத்தத்தையே காணோம், தூங்குறாளா என்ன?
இல்ல செல்வி, மாப்பிள்ளை இன்னைக்கு வந்திருந்தாரு. என் பொண்ணையும் பேத்தியும் கூட்டிக்கிட்டு வெளியே போயிருக்காரு. கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க.
சரி, வந்தது வந்துட்டேன், காத்திருந்தே பார்த்துட்டு போறேன்.
உன்கிட்ட ஒரு செய்தி கேட்கணும்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாமே.
இல்ல செல்வி, நேர்ல பார்த்து பேசணும்னு தான் இருந்தேன்.
சரி, என்ன ஏதுன்னு இப்ப சொல்லு.
அது என்னன்னா செல்வி, நாங்க பழத்தோட்டம் போட யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பழத்தோட்டத்தை பராமரிக்கிற முறைகளை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதான் தோட்டம் போட்டு நல்லபடியா பராமரிக்கிற உன்கிட்ட இருந்து சில நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கலான்னு நினைச்சேன்.
நல்ல விஷயம்தான் லலிதா. அப்படின்னா பழப்பயிர்கள்ல இனப்பெருக்க தொழில்நுட்பங்களை மொத தெரிஞ்சுக்க.
ஆகட்டும், அதுவும் சரிதான்.
திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தோட்டக்கலை தொழில்நுட்ப வல்லுநர் ஆர். விஜயகுமார் அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
பொதுவாக தோட்டக்கலை பயிர்களில் விதையில்லா பெருக்கம் மற்றும் விதை மூலம் இனப்பெருக்கம் ஆகிய இரு பெரும் முறைகளால் இனவிருத்தி செய்யப்படுகிறது. பெரும்பாலான காய்கறிகள், தென்னை, பாக்கு, எலுமிச்சை, பப்பாளி போன்ற பயிர்கள் விதைகள் மூலம் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. விதையில்லா இனப்பெருக்கத்தின் மூலம் தாய் மரத்தில் உள்ள பண்புகள் அனைத்தும் கன்றுகளில் காணப்படும். இம்முறையில் இனப்பெருக்கம் செய்யப்பட்ட மரங்களை விட முன்னதாகவே பலனுக்கு வந்துவிடும். உதாரணமாக விதையில்லா இனப்பெருக்க முறைகளில் குச்சிகள், பதியன்கள், ஒட்டுக்கட்டுதல், மொட்டுக்கட்டுதல் ஆகிய முறைகள் குறிப்பிடத்தக்கன. ஒட்டுக்கட்டுதலில் மா, சப்போட்டா, பலா, நாவல், சீத்தா, முந்திரி, புளி போன்றவை இனவிருத்தி செய்யப்படுகிறது. இதில் ஒவ்வொரு பல பயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒட்டுக்கட்டு முறை இருக்கிறது. அடுத்ததாக எலுமிச்சை வகைகளில் சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு போன்றவை மொட்டுக்கட்டுதல் மூலமாக இனவிருத்தி செய்யப்படுகிறது. கொய்யா செடிகளில் பதியன் முறை மூலம் இனவிருத்தி செய்யப்படுகிறது. மேலும் குச்சிகள் மூலமாகவும் இனவிருத்தி செய்யப்படுகிறது. உதாரணமாக அடிக்குச்சிகள் காகிதப்பூ, ரோஜா, செம்பருத்தி, வெஸ்ட் இந்தியன் செரி என்று அழைக்கப்படும் மேற்கிந்தியன் செரி போன்றவை குச்சிகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. தற்போது திசு வளர்ப்பு முறை என்னும் புதிய இனவிருத்தி முறை சிறப்படைந்து வருகிறது. நுண்கிருமிகள் இல்லாத புறச்சூழ்நிலை கட்டுப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி கூடத்தினுள் தாவரத்தின் ஒரு சிறு பகுதியை சோதனை குழாய் மற்றும் கண்ணாடி குடுவைக்குள் வைத்து செயற்கையாக தயாரிக்கப்பட்ட வளர்ச்சி கலவை மேல் திசுவை வைத்து வளர்ப்பதாகும். இப்பொழுது வாழை, மஞ்சள் போன்ற பயிர்கள் இந்த திசு வளர்ப்பு முறையின் மூலம் பிரபலமாகி வருகின்றது. பொதுவாக பல பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல், பதியன் முறை, மொட்டுக்கட்டுதல் மற்றும் குச்சிகள் மூலம் இனவிருத்தி செய்யப்படுகிறது. இதில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் ஒட்டு முறை மூலம் இனப்பெருக்கம். அதாவது இரண்டு வேறுபட்ட செடியின் பாகங்களை ஒன்றாக சேர்த்து ஒட்டுக்கட்டி அவை இரண்டும் இணைத்து ஒரே செடியாக வளர்வதுதான் ஒட்டுக்கட்டுதல் எனப்படும். தொட்டியில் இருக்கும் வேர்ச்செடியின் மேல் தேவையான தாய் செடியின் குச்சிகளை ஒட்டு சேர்க்க வேண்டும். பின்பு உருவாகும் ஒட்டுச்செடிக்கு வேர்ச்செடி நல்ல உறுதியான வேரையும் தாய்ச்செடி கிளையையும் இலைகளையும் நல்ல பலன் தரும் குணத்தையும் தருகின்றன. சில வேர்ச்செடிகள் தங்களுடைய சிறந்த குணமாகிய குட்டையாக வளரும் தன்மை, நோய் எதிர்ப்பு ஆற்றல், குளிர் தாங்கும் ஆற்றல், அதிக நீர் தேங்கும் பூமி மற்றும் கலர் பூமியில் வளரும் ஆற்றல் போன்றவற்றை ஒட்டுச்செடிக்கு அளிக்கிறது. ஒரே மரத்தில் பல வகைகளை ஒட்டு சேர்த்து அவற்றில் மகரந்த சேர்க்கை வழி செய்து காய்க்காத மரங்களையும் காய்க்க வைக்கலாம். மேலும் உடைந்து போன மரக்கிளைகளையும் செயலிழந்த வேர்பாகங்களையும் ஒட்டுக்கட்டுவதன் மூலமும் சரி செய்யலாம். இம்முறையில் சில குறைபாடுகள் ஏற்படலாம். அதாவது சில சமயம் தாய் செடிக்கும் வேர் செடிக்கும் ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புண்டு. இதை எவ்வாறு அறியலாம் என்றால் இலைகள் மஞ்சளாக மாறி உதிர்ந்துவிடும், செடிகளின் வளர்ச்சி குன்றி இருக்கும், ஒட்டுக்கட்டிய இடத்தில் வீங்கி இருக்கும், மேலும் செடிகள் காய்ந்துவிடும் அல்லது ஒட்டுக்கட்டிய இடத்தில் மரம் இரண்டாக உடைந்துவிடும். ஒட்டுக்கட்டுதல் முறை ஒருவித இலை தாவரங்களில் பயன்படுத்த முடியாது. இது இருவித இலை தாவரங்களில் மட்டுமே பயன்படுத்த முடியும். அதாவது ஒட்டுக்கட்டுதல் பல முறைகள் உள்ளன. உதாரணத்துக்கு நெருக்கிய ஒட்டு, பக்க ஒட்டு, வினியா ஒட்டு, துளிர் ஒட்டு, வேர் ஒட்டு போன்ற முறைகள் இருக்கிறது. இவற்றில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை தோட்டக்கலை பயிர்களுக்கு ஏற்றது. இப்பொழுது உதாரணத்துக்கு மாவில் ஒட்டுக்கட்டுதலை பற்றி பார்ப்போம். மாவில் பொதுவாக இணைப்பு ஒட்டு, அதாவது நெருக்கு ஒட்டு என்று அழைக்கப்படும் மூலம் இனவிருத்தி செய்யப்படுகிறது. அப்ரோச் கிராஃப்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதாவது வேர் செடிகளை ஒட்டு கட்ட வேண்டிய மரத்தின் அருகில் கொண்டு சென்று அதே பருமனுள்ள கிளைகளிலிருந்து நெருக்கு ஒட்டு முறையில் ஒட்டு கட்டப்படுகிறது. இம்முறையில் ஒட்டு செடிகள் தயாராவதற்கு மாங்கொட்டை நட்டதிலிருந்து சுமார் 6 முதல் 1 வருடம் வரை ஆகின்றது. சில சமயம் பந்தல் அமைத்து தொட்டிகளுக்கு நீர் ஊற்ற வேண்டியுள்ளது. செலவும் அதிகமாக வாய்ப்புள்ளது. தற்போது துரிதமாகவும் எளிதாகவும் ஒட்டுக்கட்டு முறையான இளந்தளிர் ஒட்டுக்கட்டு முறை கடைபிடிக்கப்பட்டுள்ளது. மாங்கொட்டை நட்டு 30 நாட்களில் முளைக்க ஆரம்பித்துவிடும். முளை வெளியே வந்து கருஞ்சிவப்பு நிற சிறிய இலைகள் தோன்றும். அப்பொழுது அதை கருப்பு நிற நாற்றாங்கால் பையில் மாற்றிவிட வேண்டும். பின்பு 5 சென்டிமீட்டர் உயரத்தில் தண்டுகளை நறுக்கிவிட வேண்டும். பின்னர் 3 முதல் 4 சென்டிமீட்டர் நீளத்திற்கு இரண்டாக பிளந்து அதில் நமக்கு வேண்டிய ரகத்தின் குச்சிகளை ஆப்பு போல் சீவி, அதாவது we shape என்று அழைக்கப்படும் பிளவில் சொருகி பிளாஸ்டிக் தாளினால் கட்டிவிட வேண்டும். ஒரு மாதத்தில் ஒட்டு பிடித்து புது குருத்து துளிர்விட ஆரம்பிக்கும். இணைப்பு ஒட்டு முறையில் விருத்தி செய்யும் பொழுது பெரிய ஒட்டுச்செடிகள் கிடைக்கும். இதனால் ஒட்டுச்செடிகளால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால், விதை மூலமாகவோ அல்லது வேறு வகையான விதையில்லா முறைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்ய முடியாத பல தாவரங்களை ஒட்டுக்கட்டுதல் மூலம் இனவிருத்தி செய்ய முடியும். அடிக்குச்சியாக அல்லது வேர்க்குச்சியாக உபயோகப்படுத்தப்படும் செடியின் நல்ல நன்மைகளை தாய் செடிக்கு அளித்து பலன் பெற முடியும். ஒரே செடியில் பல ரகங்களை உருவாக்குவதற்கு, மேலும் அயல் மகரந்த சேர்க்கைக்கு தேவையான ரகங்களை தாய் செடியிலேயே வளர்ப்பதற்கு இம்முறை உதவுகிறது. சரியாக பலன் கொடுக்காத அல்லது தரம் தாழ்ந்த ரகங்களின் மீது நல்ல ரகங்களை ஒட்டுக்கட்டுவதன் மூலம் மிகுதியான பயன் பெறலாம். வலுவிழந்த மரக்கிளைகளை வலுப்பெற செய்யும். மேலும் காயம்பட்ட செடியின் தண்டு பகுதிகள் வேர்ப்பகுதிகளுக்கு வலு கொடுக்கவும் இம்முறை பயன்படுகிறது. அடுத்ததாக குச்சிகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் முறையை பார்க்கலாம். குச்சிகள் மூலம் செடியில் விதையில்லாத ஏதாவது ஒரு பாகம் இனவிருத்திக்காக நேரடியாக பயன்படுத்துவதாகும். அதாவது தண்டுப்பகுதியை உபயோகித்து அதன் மூலம் புதிய செடியை உருவாக்குவதற்கு இம்முறை பயன்படுகிறது. இதன் நன்மைகள் யாவை என்றால், மிகச் சிக்கனமான முறை, எளிய முறை, சிறு தொழில்நுட்பம் போதுமானது, தாய் செடிகள் குறைந்த அளவில் இருந்தாலே போதும், விரைவில் அதிக எண்ணிக்கையில் உற்பத்தி செய்யலாம். குச்சி பதியன்கள் அனைத்தும் ஒத்த குணமுடைய வடிவமைப்புடன் இருக்கும். மேலும் இக்குச்சிகள் பல வகைகள் உண்டு. அதாவது நாம் உபயோகப்படுத்தப்படும் குச்சிகளின் வகையை பொறுத்து பல வகைகள் உண்டு. அதாவது அடிக்கட்டை குச்சி, நடுக்கட்டை குச்சி, மிருதுவான குச்சி, வேர்க்குச்சி என 4 வகைகள் படும். பொதுவாக அடிக்கட்டை குச்சி தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இவை சிறிய வடிவான முந்தைய ஆண்டு 1 சென்டிமீட்டர் அல்லது 1 முதல் 1.5 சென்டிமீட்டர் விட்டமுள்ள 30 சென்டிமீட்டர் நீளமுள்ள குச்சிகள் இதற்கு ஏற்றதாகும். இம்முறையில் மாதுளை, திராட்சை, காகிதப்பூ செடி, ரோஜா செடி போன்றவை இனவிருத்தி செய்யப்படுகிறது. குச்சிகளை தயார் செய்யும் பொழுது தேர்வு செய்யப்பட்டுள்ள தாய்ச்செடியிலிருந்து நோய்ப்பூச்சி தாக்காத கிளைகளை தேர்வு செய்வது முக்கியமாகும். தேர்வு செய்த குச்சிகளில் கீழ்முனை சாய்வாகவும் மேல்முனை சமமாகவும் வெட்டி நாற்றாங்கால் மேட்டுப்பகுதியில் பனிக்கூடாரத்தில் நட்டு நீரூற்றி பராமரித்தால் 10 நாட்களில் துளிர்க்கும், 20 நாட்களில் வேர் தோன்றும். பிறகு அவற்றை பாலித்தீன் பைகளில் மாற்றி சிறப்பாக நீரூற்றி பராமரித்தால் 90 to 100 நாட்களில் நடவிற்கு தயாராகும். இம்முறையில் 80% விழுக்காடு வரை துளிர்க்கும் வாய்ப்புள்ளது. இந்த தாய் செடிகளை எவ்வாறு தேர்வு செய்வதென்றால், நாம் எதிர்பார்க்கும் நன்மைகள் கொண்டதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நோய் எதிர்ப்பு தன்மை, விரைவாக காய்க்கும் தன்மை போன்றவை முக்கியமாகும். மேலும் நோய் மற்றும் பூச்சி தாக்காமல் இருக்க வேண்டும். நல்ல வளர்ச்சி தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். குச்சிகள் வேர்விடும் தன்மையை அதிகரிக்க என்னென்ன தொழில்நுட்பங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். குச்சிகளை நடவு செய்ய வேண்டிய நாற்றாங்கால் மண் தயாரிக்க வேண்டும். இதில் 3 பங்கு இலைமக்கு, 2 பங்கு நல்ல வண்டல் மண், 1 பங்கு மணல், 1 பங்கு ஊட்டமேற்ற தொழு உரம் ஆகியவற்றை நன்கு கலந்து மேட்டுப்பாத்தியில் அமைக்க வேண்டும். மண்ணின் ஈரப்பதம் எப்பொழுதும் நடுத்தரமாக இருக்க வேண்டும். மண்ணின் வெப்பநிலை 18 to 21 degree சென்டிகிரேட்டாக இருக்குமாறு அமைக்க வேண்டும். காற்றின் ஈரப்பதம் 90% மேல் இருத்தல் நல்லது. pH என்று அழைக்கப்படும் கார அமில மற்றும் கடினத்தன்மையில்லாத தெளிவான நீர் தேவை. வேரினை தூண்டக்கூடிய வளர்ச்சி ஊக்கிகளை பயன்படுத்த வேண்டும்.
அடுத்ததாக பதியன் மூலம் இனப்பெருக்கம் செய்ய முறையை பார்ப்போம். இதில் முக்கியமாக கொய்யா செடிகளில் இப்பதியன் முறை பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக கொய்யாவில் இரு முறைகளில் பதியன் இடப்படுகிறது. ஒன்று நிலப்பதியன் முறை, மற்றொன்று விண்பதியன் முறை. நிலப்பதியன் முறை என்பது கொய்யாவில் நன்றாக வளையக்கூடிய ஒரு கிளையை வளைத்து அப்பகுதி மண்ணுக்குள் இருக்குமாறும் நுனிப்பகுதி மண்ணுக்கு வெளியே இருக்குமாறும் மண்ணில் பதிக்க வேண்டும். மண்ணுக்குள் பதிக்கப்பட்ட பகுதியின் அடிப்புறத்தில் மேல் நோக்கியவாறு ஒரு கீறல் ஒன்று ஏற்படுத்த வேண்டும். பதியனிடப்பட்ட கிளைகளை கூழாங்கற்கள் அல்லது பெரிய கற்களால் வளைந்த நிலையிலேயே இருக்குமாறு செய்யப்பட வேண்டும். கீறல் இடப்பட்ட பகுதியில் வேர்கள் வளர்ந்துவிடும். தாழ்வாக உள்ள கிளைகள் இம்முறைக்கு மிகவும் ஏற்றது. இந்த கிளைகளை எளிதாக வளைக்க இயலும். சில நேரங்களில் தண்டுகளின் அடிப்பகுதியில் வளர்நுனியை நோக்கும் வண்ணம் ஒரு சிறு நாக்கு போன்ற அமைப்பாக வெட்டப்படுகிறது. இந்த வெட்டப்பட்ட பகுதியை இணைப்பதற்காக வெட்டப்பட்ட பகுதிகளுக்கு இடையில் சிறு கூழாங்கற்கள் வைக்கப்படுகிறது. பிறகு மண்ணால் முழுமையாக மூடப்படுகிறது. 2 மாதங்கள் கழித்து வெட்டப்பட்ட பகுதியில் வேர் வளர்ந்துவிடும். அதை பிரித்து எடுத்து ஒரு தனி மரமாக வளர வைக்கலாம். அடுத்ததாக விண்பதியன் முறை. விண்பதியனுக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய தண்டு பகுதி 1 சென்டிமீட்டர் குறுக்களவு உடையதாகவும் முந்தைய ஆண்டின் வளர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். 2 சென்டிமீட்டர் நீளமுடைய வளையமாக மரப்பட்டியை நீக்கி அப்பகுதியில் முன்பே நீரில் நனைக்கப்பட்ட ஸ்பெக்னம் பாசியை வைத்து அல்லது மண்புழு உரம் வைத்து பாலித்தீன் பேப்பரின் விளிம்புகளில் கட்ட வேண்டும். பருவ காலத்தில் வேர் பிடிப்பதற்கு 30 முதல் 40 நாட்கள் ஆகும். அதிக பல்பெற 1.5 சென்டிமீட்டர் விட்டமுடைய மரப்பட்டையை வளையமாக நீக்கி நீக்கப்பட்ட பகுதி ஈரமாக்கப்பட்ட ஸ்பெக்னம் பாசியால் மூடி ரப்பர் அல்லது பாலித்தீன் பையால் மூட வேண்டும். 3 முதல் 5 வாரங்களில் வேர் பிடித்தவுடன் தண்டு பகுதி துண்டிக்கப்பட்டு ஊட்டமிட்டு தொழு உரத்தில் நடப்படுகிறது. இந்த விண்பதியன் இடுதலுக்கு குளிர்காலத்தை விட மழைக்காலமே மிகவும் சிறந்ததாகும். மழைக்காலத்தில் விண்பதியம் இடுவதால் கொய்யாவில் 7 முதல் 10 விழுக்காடு நீரிழப்பு இருக்கும். 15 நாட்களுக்குள் 60 முதல் 80 விழுக்காடு திசு வளர்ச்சி இருக்கும். 30 நாட்களுக்குள் வேர் வளர்ச்சி இருக்கும். 60 நாளில் தனியே பிரித்து நடலாம். ஐபிஐ இடப்பட்ட விண் பதியன்களை விட சிறப்பாக இருக்கும். கிளைகளில் ஒரு வளையம் போல மரப்பட்டியை நீக்கி பின்பு வேர் பிடிக்கும் கலவையை இடும் முன்பே கருப்பு பாலித்தீனால் மூடப்பட்டு இருளில் வைக்கப்படும் பொழுது வேர்களில் மறுவளர்ச்சி மேலும் துரிதமாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பங்கு மண், ஒரு பங்கு மணல் மற்றும் ஒரு பங்கு இலைமக்கு ஆகியவை கலந்த கலவையில் பதியன்கள் வைத்தால் வேர் நன்றாக பிடிக்கும். இந்த 3 முறைகள் தான் அதிகமாக பல பயிர்களில் பின்பற்றப்பட்டு வருகிறது. அன்பார்ந்த விவசாயிகளே, இந்த முறைகளை பின்பற்றி நீங்களே அதிக மகசூல் தரக்கூடிய புதிய ரகங்களை உருவாக்கலாம்.
என்ன லலிதா, பழப்பயிர்களில் இனப்பெருக்க தொழில்நுட்பங்கள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தோட்டக்கலை தொழில்நுட்ப வல்லுநர் ஆர். விஜயகுமார் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
அடேயப்பா, காய்கறி பழங்களை இத்தனை இனப்பெருக்க முறைகள் இருக்கா? விதையில்லா இனப்பெருக்க முறைகளே நிறைய இருக்கே. ஒட்டு கட்டுறதுலயும் பல வகை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
புதுசா நடைமுறையில இருக்கிற திசு வளர்ப்பு முறையையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ஒட்டுச்செடியோட நன்மைகளும் புரிஞ்சுது. எந்தெந்த பழங்களை எங்க தோட்டத்துல போடலாம், அதுக்கு என்னென்ன இனப்பெருக்க முறைகளை கடைபிடிக்கலாம்னு தெரிஞ்சுது.
இவங்க சொன்ன மாதிரி தாய் செடிகளை நல்ல தரமா தேர்வு செஞ்சு மண்வள பராமரிப்புகளையும் பயன்படுத்தி தோட்டத்தை போடுங்க.
கண்டிப்பா செல்வி, தோட்டம் போட எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இப்பதான் என் கண் முன்னால தெள்ள தெளிவா தெரியுதே.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தென்னையில் வருமுன் காப்போம். தென்னை தமிழ்நாட்டில் ஹெக்டருக்கு சுமார் 13,367 காய்களை தருகிறது. பருவமழை பற்றாக்குறை, காலநிலை மாற்றம் வரவழைக்கும் பூச்சிகள், மண்ணில் அங்கக சத்து குறைபாடு போன்ற பல்வேறு இடர்பாடுகள் தென்னை சாகுபடியை கடுமையாக பாதித்து வருகின்றன. இந்நிலையில் தென்னை சாகுபடியில் நெறிப்படுத்தப்பட்ட பயிர் மேலாண்மை முறைகளை கையாண்டால் உயிரியல் இடர்பாடுகளுக்கான எதிர்ப்பு திறனை தென்னைக்கு அளிக்க இயலும். தென்னையில் உயிரியல் இடர்பாடுகள் வருவதற்கான மூல காரணத்தை அறிந்து அவற்றை தடுக்கும் முயற்சிகளை விட தவிர்க்கும் வழிமுறைகளை உழவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மண்ணில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடுகள் மற்றும் மிகுதி நிலையை அறிந்து கொள்ள மண் பரிசோதனை அவசியமாகின்றது. மண்ணின் பல்வேறு பண்புகளில் உர மேலாண்மை, ஊடுபயிர் தேர்வு மற்றும் நோய் தாக்கத்தில் மண்ணின் கார அமில நிலை மிக முக்கியமானது. மண்ணின் கார அமில நிலை அறிந்து உரமிடல் வேண்டும். மண் அதிக அமிலத்தன்மையோ களர் நிலையோ கொண்டிருந்தால் அத்தன்மையே மண்வாழ் பூஞ்சானங்கள் மற்றும் நோய் காரணிகளின் பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். மேலும் நாம் இடும் உரங்கள் நீரில் கரைந்து வெளியேறுதல், ஆவியாதல், களிகளில் பொதிந்து கிடைக்கா நிலையில் இருத்தல் போன்ற பல்வேறு விரயங்களுக்கு மண்ணின் கார அமில நிலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வித்திடுகிறது. அமிலத்தன்மை கொண்ட நிலங்களை சீரமைக்க சுண்ணாம்பும் களர் தன்மைக்கு ஜிப்சமும் பரிந்துரைக்கப்படுகிறது. தேவைக்கும் அதிகமாக பேரூட்டங்களை இடுவதால் தென்னை மரம் பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் புகலிடமாகிறது. தழைச்சத்து உரங்களை அளவுக்கு அதிகமாக இடுவதால் ஓலைகள் கரும்பச்சை நிறமடைந்து திடத்தன்மையை இழந்து பூச்சிகளுக்கும் நோய் காரணிகளுக்கும் எளிதில் இலக்காகிறது. சாம்பல் சத்து உரங்களை போதிய அளவு இடுவதால் வறட்சி, பூச்சி நோய் போன்ற இடர்பாடுகளுக்கான தாங்கும் திறனை தென்னைக்கு அளிக்கும். தென்னை சாகுபடியில் 25% குறைவான உழவர்களே நுண்ணூட்ட உரங்களை பயன்படுத்துகின்றனர். துத்தநாக சத்து தென்னைக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஓலைகளில் உள்ள பல்வேறு நொதிகளிலும் உயிரணுக்களிலும் உள்ள அமில தயாரிப்பிலும் துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயிரின் செல்களில் உள்ள சைட்டோபிளாசத்தில் ரைபோஸ் என்ற சர்க்கரை பொருளின் அளவை கட்டுப்படுத்த துத்தநாகம் தேவைப்படுகிறது. இச்சத்து செல்களில் ஏற்படும் சர்க்கரை பொருட்களின் கசிவை தடுப்பதில் பெரும் பங்காற்றுகின்றது. திசுக்களில் சர்க்கரை கூட்டுப் பொருட்கள் கசிந்தால் அது பூச்சிகளையும் நோய்களையும் கவர்ந்திழுக்கும். பல்வேறு பயிர்களில் அழுகல் நோயை ஏற்படுத்தும் நோய்க்காரணிகளின் ஆதிக்கத்தை குறைப்பதோடு தென்னையில் லீத்தல் எல்லோயிங் எனப்படும் தீவிர மஞ்சள் நோயால் பாதிக்கப்பட்ட மரங்களின் ஓலைகளில் பச்சையத்தை மீட்பதில் துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரும்புச்சத்து பயிர் வளர்ச்சிக்கு இன்றியமையாத செயல்களான ஆக்சிஜன் பரிமாற்றம் மற்றும் ஆற்றல் மாற்றங்களில் தொடர்புடைய நொதிகளின் செயல்பாடுகளை முறைப்படுத்துகிறது. இலைகளில் பச்சையம் உருவாவதற்கு முக்கிய காரணியாக இரும்புச்சத்து விளங்குகிறது. தாமிரச்சத்து தென்னையில் பூஞ்சான நோய் கிருமிகளை வளரவிடாமல் தடுக்கிறது. தென்னையில் மகரந்த குழாய்கள் உருவாவதற்கும் குருத்தோலை மற்றும் தேங்காய் பருப்பு திண்ணம் பெறவும் போரான் மிகவும் அவசியமாகும். தென்னைக்கு நோய் எதிர்ப்பாற்றலை அளிப்பதில் நுண்ணூட்டங்களுக்கு பெரும் பங்கு உண்டு என்பதால் இரும்பு, துத்தநாகம், தாமிரம், மாங்கனீஸ், போரான், மாலிப்டினம் உள்ளடக்கிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஒருமித்த நுண்ணூட்ட கலவையை ஒரு மரத்திற்கு வருடத்திற்கு 1 கிலோ என்ற அளவில் இட்டு தென்னை மரங்களை பலப்படுத்த வேண்டும். ஒரு தேக்கரண்டி மண்ணில் பல பில்லியன் பாக்டீரியா, பல மீட்டர் நீளமுள்ள பூஞ்சான் இழைகள், மண்புழுக்கள் மற்றும் பல வகையான நுண்ணுயிரிகள் உயிர் வாழ்கின்றன. ஒரு சதுர அடியில் 100 பூச்சிகள், சிலந்திகள், 30 மண்புழுக்கள் மற்றும் 3000 கணுக்காலிகள் இருக்கின்றன. இந்த உயிரினங்கள் மண்ணில் தீமை செய்யும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சானங்களை எதிர்த்து போரிடுகின்றன. அவற்றிற்கான உணவு அங்கக கரிமம் ஆகும். இயற்கை எருக்களை போதிய அளவு மண்ணிலிட்டு அங்கக கரிமத்தை மேம்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டு மண் வகைகளில் அங்கக கரிமத்தின் அளவு சமீப காலங்களில் குறைந்து வருகிறது. தென்னை சாகுபடி செய்யப்படும் ஏறத்தாழ 65% மண் வகைகளில் அங்கக கரிம பற்றாக்குறை உள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. எனவே மண்ணில் அங்கக கரிமத்தை மேம்படுத்த போதிய அளவு தொழு உரம் இட வேண்டும். மாட்டு சாண கரைசலில் உள்ள பேசிலஸ் சப்டிலஸ் என்ற நன்மை செய்யும் பாக்டீரியா ஃபியூசோரியம் என்ற பூஞ்சானத்திற்கு எதிராகவும் நுண்ணுயிரி மண்ணில் உள்ள நூற்புழுக்களுக்கு எதிராகவும் செயலாற்றுகிறது. மாட்டு சாணத்தில் உள்ள நொதிகள் தென்னை வளர் சூழலில் உள்ள ஓலைகள் மற்றும் பயிர் மீதங்களை துரிதமாக மக்க வைப்பதில் உதவி புரிகிறது. நன்கு மக்க வைக்கப்பட்ட கோழி எரு, ஆட்டு எரு, மண்புழு உரம், உயிர் மக்கு உரம் ஆகியவற்றை ஒரு மரத்திற்கு வருடத்திற்கு 5 முதல் 10 கிலோ வரை இட்டு மண்ணின் அங்கக கரிமத்தை மேம்படுத்தி தீமை செய்யும் நுண்ணுயிரிகளிடமிருந்து தென்னை மரங்களை பாதுகாக்கலாம். தென்னந்தோப்புகளில் களை செடிகள் அதிக அளவில் இருந்தால் அவை பூச்சிகள் வந்து தங்குவதற்கு இடமாக அமைகின்றன. களைகளை கட்டுப்படுத்த பசுந்தாழ் உரங்களை பயிரிடலாம். சணப்பை விதைகளை வட்டப்பாத்தியில் 50 கிராம் என்ற அளவில் விதைத்து பூக்கும் தருணத்தில் செடிகளை பிடுங்கி வட்டப்பாத்திகளிலேயே இடலாம். இது மூடாக்காக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் வட்டப்பாத்தியில் உள்ள களைகளை பெருமளவில் கட்டுப்படுத்த உதவுகிறது. தென்னந்தோப்பில் தக்கைப்பூண்டு, கொள்ளு, கொழுஞ்சி, கலப்பகோனியம் போன்ற பசுந்தாழ் உரங்களில் ஏதேனும் ஒன்றை ஹெக்டருக்கு 25 கிலோ என்ற அளவில் இட்டு 45 நாட்களில் மடக்கி உழுதால் 2 முதல் 3 டன் வரை பசும்பொருள் மண்ணுக்குள் சேர்கிறது. வளிமண்டல தழைச்சத்து மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு ஹெக்டருக்கு 50 முதல் 70 கிலோ வரை தழைச்சத்து கிடைக்கிறது. துத்தி, எருக்கலை செடிகளையும் வேம்பு, புங்கம் ஆகியவற்றின் இலைகளையும் இட்டு மண்ணுக்கு வளம் சேர்க்கலாம். மண்ணின் கட்டமைப்பு மேம்படுவதால் காற்றோட்டத்திறன், வடிகால் திறன் ஆகியவை அதிகரிக்கின்றன. பசுந்தாழ் உரங்கள் மக்கும் பொழுது வெளியேறும் அங்கக அமிலங்கள் மண்ணில் பொதிந்து மரத்திற்கு கிடைக்கா நிலையில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை கரைத்து மண்ணுக்குள் அளிப்பதால் மண் வளம் கூடுகிறது. மழைநீர் மற்றும் காற்றால் ஏற்படும் மேல் மண் அரிமானம் தவிர்க்கப்படுகிறது.
தென்னையில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளது. எனவே தென்னை சாகுபடியில் வேப்பம் புண்ணாக்கின் பயன்பாடு இன்றியமையாதது ஆகிவிட்டது. வேப்பம் புண்ணாக்கில் குறிப்பிடத்தக்க அளவு பேரூட்டங்கள் இருப்பதுடன் கந்தகப் பொருட்களும் லிமோனாய்ட்ஸ் என்ற கூட்டுப் பொருட்களும் உள்ளன. நாம் இடும் உரங்களிலிருந்து தழைச்சத்து வெளியேற்றம் முறைப்படுத்தப்பட்டு தழைச்சத்து விரயம் தவிர்க்கப்படுகிறது. மேலும் வேப்பம் புண்ணாக்கு உர உபயோகத்தினை மேம்படுத்த உதவுகிறது. வேப்பம் புண்ணாக்கில் உள்ள சலானின், நிம்மின், அசாடிராக்டின் என்ற வேதிப்பொருட்கள் இலைகளில் கசப்பு உணர்வை ஏற்படுத்தியும் எதிர் நுண்ணுயிரியாக செயல்பட்டும் பூச்சியின் வளர்ச்சி நிலைகளில் இடையூறு ஏற்படுத்தியும் நோய் காரணிகளுக்கும் பூச்சிகளுக்கும் எதிர்வினை ஆற்றுகின்றன. எனவே பேரூட்டங்களுடன் வேப்பம் புண்ணாக்கு இட்டால் உர உபயோகத்திறன் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் தென்னையில் பூச்சி மற்றும் நோய்களுக்கான எதிர்ப்பாற்றலும் மேம்படுகிறது. உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, வேம் எனப்படும் வேர் உட்பூசணம் மற்றும் ரைசோபியம் ஆகியன தென்னைக்கான உர அட்டவணையில் கட்டாயம் இடம்பெற வேண்டும். வளிமண்டல தழைச்சத்தை நிலைநிறுத்துதல், மணிச்சத்தை கரைத்து வேர்மண்டலத்திற்கு அளித்தல், மணிச்சத்தை எட்டாத இடத்திலிருந்து வேர்மண்டலத்திற்கு கடத்துதல் போன்ற பணிகளை உயிர் உரங்கள் செய்கின்றன. மேலும் அவை மண்ணில் உள்ள நோய் காரணிகளுடன் போராடி பயிரை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்கின்றன. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, வேம் ஆகிய உயிர் உரங்களை மரத்திற்கு 50 கிராம் என்ற அளவில் மண்ணிலிட்டு நோய்க்கிருமிகளின் ஆதிக்கத்தையும் பாதிப்புகளையும் குறைக்கலாம். தேனீக்கள், குளவிகள், வண்டுகள், தட்டான் பூச்சி ஆகியன தென்னை வளர் சூழலில் உள்ள செதில் பூச்சிகள், கள்ளிப்பூச்சிகள், வெள்ளையீ, சிலந்திகள், புழுக்கள் ஆகியவற்றை உணவாக உட்கொள்கின்றன. எனவே பல வண்ணம் கொண்ட நறுமணம் தரும் மலர்களை கொண்ட தாவரங்களை வேலி ஓரங்களில் நட்டு நன்மை தரும் பூச்சிகளை கவர்ந்திழுக்கலாம். தென்னையில் ஊடுபயிர்கள் சாகுபடி செய்து பல்லுயிர் பெருக்கத்திற்கு வழிவகை செய்யலாம். கோடை காலத்தில் உழவு செய்வதால் மண்ணில் உள்ள பூச்சிகளின் முட்டைகள், கூட்டுப்புழுக்கள் மற்றும் பல்வேறு வளர் நிலைகள் வெப்பத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டு அழிந்து விடுகின்றன. களைச்செடிகள் பூச்சிகளின் புகலிடமாக திகழ்வதால் அவ்வப்பொழுது அவற்றை அப்புறப்படுத்தி வயலின் சுகாதாரம் பேண வேண்டும். வட்டப்பாத்தியில் பாசி படியும் வண்ணம் நீர் தேங்காமல் பாசனம் செய்ய வேண்டும். பயிர் கழிவுகளையும் ஓலைகளையும் அறிவியல் முறைப்படி மறுசுழற்சி செய்ய வேண்டும். உயிரியல் முறை நோய் மேலாண்மையில் ட்ரைகோடெர்மா மற்றும் சூடோமோனாஸ் ஆகிய எதிர் உயிரிகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ட்ரைகோடெர்மா தனித்து வாழும் பூஞ்சான வகையை சார்ந்ததாகும். இது மண் வாழ் நோய் கிருமிகளுக்கு உணவு தட்டுப்பாடு, இன ஒவ்வாமை நொதிகள் உற்பத்தி மூலம் வளர்ச்சியை கட்டுப்படுத்துதல் போன்ற பல்வேறு செயல்பாடுகள் வாயிலாக வாடல் மற்றும் அழுகல் நோய்களை ஏற்படுத்தும் நோய் கிருமிகளுக்கு எதிர்வினை ஆற்றுகின்றன. மேலும் அவை பயிருக்கு கிடைக்காத நிலையில் உள்ள மணிச்சத்தை பயிருக்கு கரைத்தளிப்பதிலும் வளிமண்டல தழைச்சத்தை நிலை நிறுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பாக்டீரியா வகையை சார்ந்த எதிர் உயிரியாகும். அவை நுண்ணுயிர் கொல்லிகள், சிடரோஃபோர் எனப்படும் கொடுக்கிணைப்பு காரணிகள், வளர்ச்சி ஊக்கிகள், சிதைவை ஏற்படுத்தும் நொதிகள் உற்பத்தி மற்றும் முறைசார்ந்த எதிர்ப்பாற்றலை ஊக்குவித்தல் ஆகியவற்றின் மூலம் தீமை செய்யும் நுண்ணுயிரிகளுக்கு எதிர்வினையாற்றுகின்றன. உழவர்கள் சூடோமோனாஸ் மற்றும் ட்ரைகோடெர்மா ஆகிய எதிர் உயிரிகளை வருடத்திற்கு மரத்திற்கு 200 கிராம் என்ற அளவில் இட்டு நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தலாம். நோய் வரும் காரணங்களை அறிந்து அதை களையும் உக்திகளை கையாள வேண்டும். பல வருடங்கள் நீடித்து நிலைத்து நின்று தலைமுறைகளை சந்திக்கும் தென்னை மரங்களில் சீர்மிகு வேளாண் முறைகளை பின்பற்றி உயிரியல் இடர்பாடுகளுக்கு எதிர்ப்பாற்றலையும் தாங்கு திறனையும் அளிக்க உழவர்கள் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள். மொத விஷயம், எல்லா பயிரை போல தென்னைக்கும் மண் பரிசோதனை ரொம்ப அவசியம். அதோட பேரூட்டம், நுண்ணூட்டம், அங்கக கரிமம், பசுந்தாள் உரம் இதெல்லாம் ஏன் போடணும், இதனால என்னென்ன நோய்கள் கட்டுப்படும்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்பா, ஒரு வரியில விடை எழுதிட்ட.
<laughs>
தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும், பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை அள்ளி கொடுக்கும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். நெட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும், நெட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும். ஏற்ற மாதம் மார்கழி தையிலே கன்றை பயிரிடணும், ஏற்ற மாதம் மார்கழி தையிலே கன்றை பயிரிடணும். 25 அடி இடையில ஏக்கரில் 70 கன்று விடணும், 25 அடி இடையில ஏக்கரில் 70 கன்று விடணும். 3க்கு 3 அடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும், 3க்கு 3 அடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
சரி சரி, அப்படியே நேரம் கிடைக்கும் போது எங்க தோட்டத்துக்கு வா. பழத்தோட்டத்தை பார்த்த மாதிரியும் இருக்கும், சில பல நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும்.
அவசியம் ரெண்டொரு நாள்ல வரேன். இதோ என் பேத்தியே வந்துட்டா.
நல்லதா போச்சு, நான் அவளை பார்த்துட்டு நேரத்தோட வீடு போய் சேருவேன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.